Welcome to RR's kitchen. இன்றைக்கி ஒரு வெள்ளைச்சோளம் வச்சு எப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான லட்டு பண்ணலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி வெள்ளைச்சோளம் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதோட 100 கிராம் வேர்க்கடலை வறுத்தது, ஒரு 50லேருந்து 60 கிராம் வெல்லம், இதோட ஒரு காமுடி துருவின தேங்காய், கொஞ்சோண்டு ஏலக்காய், இதோட தேங்காய் வறுக்கிறதுக்கு 2 ஸ்பூன் நெய். இப்போ வானொலியை சூடாக்கி அதில் வெள்ளை சோளத்தை போட்டு பொறுமையாக வருங்க. வெள்ளை சோளம் கறியை விட்டுறாதீங்க, அதனால் பொறுமையாக நிதானமாக இந்த மாதிரி 1-2 வெடிக்கிற வரைக்கும் பொறுமையாக வறுத்தெடுங்க. இப்போது நல்லா கொஞ்சம் பாப் ஆனதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் அதோட சேர்த்துக்கோங்க. ஸோ வேர்க்கடலையும் கொஞ்சம் சூடாகிடுங்கிறதுனால ரெண்டையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு இறக்கிடுங்க. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இப்போது 2 ஸ்பூன் நெய் விட்டு எடுத்து வச்சுருக்க தேங்காவை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா விட்டுடுங்க. பட் தேங்காய் சேர்த்தா நல்லா இருக்குங்கிறதுனால போட்டிருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் பொறுமையாக சிம்மிலேயே வறுத்து எடுங்க. இப்போ எல்லாத்தையும் ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல சோளத்தையும் வேர்க்கடலையும் இதோட ஒரு பிஞ்ச் ஏலக்காவும் போட்டு நல்லா பொடியாக பொடிச்சுக்கோங்க. சோளம் கொஞ்சம் தரத்தரன்னு இருக்குங்கிறதுனால பொறுமையாக பொடிச்சுக்கோங்க. இப்போ இதோட எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. இதோட வறுத்த தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை ரொம்ப பிடிக்கும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையோட கொஞ்சம் எண்ணெய் தன்மை வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. சூடு நல்லா இருக்கும்போது பிடிக்காதீங்க, கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் பிடிங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டினதுக்கப்புறம் கையால் நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நெய் கசிகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா லைட்டாக 2 சொட்டு நெய்யை விட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி கொடுங்க. இப்போ பொறுமையாக ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுங்க. உங்களுக்கு நல்லாவே உருண்டை பிடிக்க வரும். இந்த ஸ்நாக்ஸை தாராளமாக ஒரு 10 டேஸ் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் இல்லைன்னா நல்லாவே வச்சுக்கலாம். சோளம் வந்து நல்லா வறுபட்டிருக்கணும், இல்லைன்னா குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க, தரத்தரன்னு இருக்குங்கிறதுனால. அவ்வளோதான் நம்மளோட சோள உருண்டை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.